என்னால் நம்ப முடியல. பாட்டி சொல்றது நெசந்தானா? அப்பாவா அப்படி சொன்னாரு? அப்படி அழுதாரு? என் மனசுக்குள்ள அப்படியெல்லாம் இருக்காதுன்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. நெசமாவா சொல்ற? பாட்டிக்கிட்ட திரும்ப கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அட ஆமா, பின்ன பொய்யா சொல்றேன்? நம்ப முடியலையே. நெசந்தான். நீ வேணும்னா உங்க அம்மா கிட்ட போய் கேளு. அதுக்கு மேலே எனக்கு இருப்பு கொள்ளலை. அம்மா சாயங்காலம் வரட்டும், கேட்டுற வேண்டியதுதான். ஆனால் அதுவரை எப்படி பொறுக்க? யோசிச்சுக்கிட்டே குடிசைக்கு வெளியே வந்துட்டேன். ரோட்டில் சர்ரு சர்ருன்னு பஸ்ஸு காருன்னு போய்கிட்டே இருந்துச்சு. பக்கத்து வீட்டு பிரேமா அக்கா நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அக்கா கிட்ட கேட்டா என்ன? பிரேமா அக்கா பக்கத்து வீட்டில் தான் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இருக்காங்க. நான் பிறந்தப்ப அக்காவுக்கு பத்து வயசுன்னு அடிக்கடி அக்கா சொல்லும். ஒரு வேளை அதுக்கு தெரிஞ்சிருக்குமோ? மெதுவா அக்கா கிட்ட போனேன். எக்கோ எக்கோ, என்னடி பண்ணே? மணி என்ன? ரெண்டே கால் இருக்கும் மீனுக்குட்டி என்று சொன்னார். அக்காவுக்கு எந்த பஸ் ரோட்டில் எத்தனை மணிக்கு போகுங்கிற விவரமெல்லாம் சரியா தெரியும். பஸ் போகிறத வச்சு நேரம் சரியா சொல்லும். தஞ்சாவூர்லேருந்து பட்டுக்கோட்டை ரூட்டில் போகிற அத்தனை பஸ்ஸும் அத்துப்படி. குடிசைக்குள்ளே இருந்துக்கிட்டே பஸ்ஸு ஹாரன் சத்தத்தை வச்சு ஒரு நாள் அக்கா குருவி பஸ் சர்வீஸ்காரன் போகிறான்னு கரெக்டாக சொல்லுச்சு. அப்படியாள் அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம், உன்கிட்ட தான் கேட்கணும். கேளு மீனுக்குட்டி என்றது. நான் பிறந்தப்ப நீ இந்த வீட்டில் தானே இருந்த என்று கேட்டாள். ஆமாம், இந்த வீட்டுக்கு குடி வந்தாச்சு. ஆனால் நான் நீ பிறந்த அன்னைக்கு ஊருக்கு போயிருந்தேன். ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து பார்த்தேன் உன்னை. சும்மா கரு கருன்னு இருந்தேன். உங்கள் சித்தி மாமா மாமி எல்லோரும் உன்னை பார்க்க வந்திருந்தாங்க. எல்லோருமே பொண்ணு கருப்பாக பிறந்திருக்கு, ஆனால் கலையாக இருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. அப்போவே நீ என்னை பார்த்தேன்னா சிரிச்ச. ம், அப்போவே ஆரம்பிச்சிச்சு போ நம்ம பழக்கம். நான் அக்காவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன எப்பவும் பழக்கம்னு சொல்லப்படாது உனக்கு, நம்ம சரியா பேச வரலன்னு திருத்துவ, இன்னைக்கு கம்முன்னு நிற்கிற. மூடு இல்லக்கா. ஏன் மீனு, என்ன விஷயம்? அக்கா பக்கத்தில் வந்தது. என் தலையை கோதி விட்டது. என்ன சொல்லு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? எனக்கு அக்கா தலையை கோதி விட்டது பிடிச்சிருந்தது. அக்காவின் விரலிலிருந்து ஏதோ ஒன்று இறங்குற மாதிரி இருந்துச்சு. கண்ணீர் தண்ணி வந்தது. அக்கா பார்த்துடுச்சு. ஏய் என்னாச்சு, ஏன் அழுவுற? பிரேமா அக்கா பதறிடுச்சு. அதுக்கு மேல எனக்கு தாங்கல. அழுகை வெடிச்சு மாலை மாலையா கண்ணு தண்ணி கொட்டுச்சு என்று தான் சொல்ல வேண்டும். நான் பிறந்தப்ப அப்பா என்னை பார்த்து என்னை பார்த்து பொண்ணு பிறந்துடுச்சேன்னு நான் கருப்பா இருக்கேன்னு அழுதாராமேக்கா. நெசமாவா? அழுதுகிட்டே நான் கேட்டது அக்காவுக்கு சரியா புரிஞ்சதோ புரியலையோன்னு சந்தேகமாக இருந்துச்சு. ஆனா புரிஞ்சிடுச்சு போல. சீ லூசு, இதுக்கு அழுவுறேன்னு நான் அழுதுகிட்டே இருந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அப்படியெல்லாம் அவர் அழுவல. உனக்கு யாரு சொன்னா? பாட்டி என்று சொன்னாள். கிளவி கட்டையில போக இப்படியா சின்ன புள்ளக்கிட்ட சொல்றது? பாட்டி இருந்த பக்கம் பார்த்து அக்கா கத்துச்சு. அதெல்லாம் ஒண்ணுமில்ல மீனுக்குட்டி, நீ அழுவாத. அப்படியெல்லாம் அப்பா சொல்லல, அழுவல. கிளவி ஏதாவது சொல்லி இருக்கும், அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு சி அழுவாத மீனு. அக்கா என்னை சமாதானப்படுத்துச்சு. ஆனா எனக்கு அழுகை நிக்காம கொட்டுச்சு. பொய் சொல்லாதேக்கா, நீ தான் ஊருக்கு போயிருந்தேல, நான் பிறந்தப்ப உனக்கு எப்படி தெரியும்? போ, நான் அழுதுகிட்டே இருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அக்கா கையை பிசைஞ்சது. என்ன செய்யறதுன்னு அதுக்கு புரியல. உங்க அம்மா வரட்டும் மீனுக்குட்டி, கேட்டுருவோம் என்றது. நானும் அது வரட்டுன்னு தான் பார்க்கறேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அக்கா என் கண்ணை தொடச்சி விட்டுச்சு. கொஞ்சம் அழுகை நின்னுச்சு எனக்கு. அப்பா எப்படி அந்த மாதிரி சொல்லலாம்? இந்த கேள்வி என் மண்டைக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்பா இதுவரை என்கிட்ட கோவப்பட்டதே இல்லை. அத்தனை பாசம் என் மேல, ரொம்ப பெருமை என்னை பத்தி. கிளாஸ்ல நான் தான் முதல் ரேங்க். கார்டு கொண்டு வந்து கொடுக்கையில அப்பா மூஞ்சில அத்தனை சந்தோஷம் தெரியும். பாருடி என் புள்ள முதல் ரேங்க் எடுத்திருக்குன்னு அம்மா கிட்ட சொல்வார். என் சாமர்த்தியம் என் பொண்ணுக்கும் அப்படியே. நான் தான் படிக்கல, ஒன்று படிக்க வச்சு பெரிய டாக்டர் ஆக்கணும். இதே மாதிரி நல்லா படிக்கணும் மீனுக்குட்டி. என் ராசாத்தி, என்ன வேணும் உனக்கு சொல்லு, அப்பா நாளைக்கு வாங்கிட்டு வரேன், சொல்லு சொல்லும்பார். பேனா பென்சில் நோட்டு இப்படி அப்பா வாங்கி கொடுக்க எதுவா ஏதாச்சும் கேட்பேன். அடுத்த நாள் வாங்கிட்டு வருவார். இது ஒவ்வொரு பரீட்சைக்கும் நடக்கும். இது இல்லாம ஸ்கூல்ல நடக்கிற பாட்டு போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டின்னு எல்லாத்துலேயும் பரிசு வாங்கும் போதெல்லாம் அப்பாவுக்கு பெருமை தாங்காது. ஒரு தடவை தஞ்சாவூர் மாவட்ட லெவலில் நடந்த ஒரு கட்டுரை போட்டியில கப்பு ஒன்று பரிசா வாங்கிட்டு வந்தப்ப அப்பாவோட சந்தோஷமான முகம் அந்த கப்போட பளபளப்புல இன்னும் பளீர்னு தெரிஞ்சது. அப்படியே எனக்கு ஞாபகம் இருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கிற ஒவ்வொரு குடிசைக்கும் போய் கப்பை காமிச்சிட்டு வந்தார். அடுத்த நாள் காலையில் வேலைக்கு போகையில் அந்த கப்பை எடுத்துக்கிட்டு போனார். அம்மா அதை பார்த்துட்டு பதறிடுச்சு. எங்க கொண்டு போறீங்கன்னு சத்தம் போட அப்பா நின்னு முறைச்சார். சும்மா கிட, எங்க மீனுக்குட்டி கப்பு வாங்கியிருக்குன்னு முதலாளி கிட்ட காமிக்கிறதுக்கு தான். அவருக்கும் தான் ஒரு புள்ள இருக்கான், ஒன்னத்துக்கும் உதவாத பயல், படிப்பே ஏறாது. தினம் அவன் படிக்கலைன்னு திட்டு வாங்குறத பாக்குறேன்ல, நம்ம புள்ள குடிசையில கிடந்தாலும் எத்தனை திறமை, பெருமையா கொண்டு போய் காமிச்சிட்டு வரப்போறேன் சொல்லிட்டு அப்பா போயிட்டார். ராத்திரி அப்பா திரும்பி வரும்போது சீட்டி அடிச்சுக்கிட்டே வந்தார். அம்மா என்ன சீட்டியெல்லாம் பலமா இருக்குன்னு அப்பா கிட்ட கேட்டுச்சு. முதலாளி கிட்ட போய் நான் கப்பை காமிச்சேன், அவர் என்கிட்ட மூஞ்சியை காமிச்சார்னு சொல்லிட்டு சிரிச்சாரு அப்பா. எனக்கு அப்பா அப்படி பேசினதை பார்க்க சிரிப்பு வந்துச்சு.
வந்து என்னை அப்படியே அல்லாக்கா தூக்கி ஒரு சுத்து சுத்தி கீழே விட்டார். அந்த ஆளு மூஞ்சியில ஈயாடலை. மனசுக்குள்ள நம்ம கிட்ட வேலை பார்க்குற நாய் புள்ள கப்பு வாங்கினதை பெருமையா காமிக்குதுன்னு நினைச்சிருப்பாரு. எனக்கா தெரியாது இவரை பத்தி. அது வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தவர் அதுக்கு பின்னாடி நான் கிளம்புற வரையும் சிடு சிடுன்னு மூஞ்சியை காமிச்சாரு. நான் மனசுக்குள்ள போடா இவனேன்னு நினைச்சுக்கிட்டேன். என்ன இருந்தாலும் இன்னைக்கு வீட்டுக்கு போனேன்னா அந்த பயலுக்கு டோஸ் விழுந்திருக்கும். பாவம் அவனும் சின்ன புள்ளன்னு அப்பா உச்சி கொட்டி பரிதாபப்பட்டா. அன்னைக்கு ராத்திரி நிலா வெளிச்சத்துல சோறு திங்கையில அப்பா எனக்கு கதை சொன்னார். மூக்கறுத்தான் கதை எனக்கு பிடிச்ச கதை. நிறைய தடவை அப்பாவை அந்த கதையை சொல்ல சொல்லி கேட்பேன். அப்போ கதை சொல்ற அழகே தனிதான். கண்ணை விரிச்சு வச்சுக்கிட்டு கையையும் காலையும் ஆட்டி அவர் கதை சொல்றத பார்க்க நல்லா இருக்கும். அம்மா மட்டும் எப்ப பாரு மூக்கறுத்தான் கதை தானாக்கும்னு நொடிச்சுக்கிட்டே போகும். உனக்கா சொல்றேன், நான் மீனுக்குட்டிக்கு தான் சொல்றேன். எத்தனை தடவை சொன்னாலும் மீனுக்குட்டி கேட்கும். இல்லை மீனுக்குட்டி என்று சொன்னார். ஆமா நீ சொல்லுப்பான்னு சொன்ன உடனே விட்ட இடத்துல இருந்து கரெக்டாக ஆரம்பிச்சா. அப்புறம் மூக்கறுத்தான் என்ன பண்ணான் தெரியுமா? நமக்கு மட்டும் மூக்கு இல்லையே, இந்த ஊர்ல மற்றவனுக்கெல்லாம் மூக்கு இருக்கே, இவனுங்க நம்மளை மட்டும் எப்ப பாரு இதை சொல்லியே எடக்கு பண்ணிக்கிட்டு திரியிறானுங்களே, இவனுங்களை ஏதாச்சும் பண்ணணும்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான். என்ன மீனுக்குட்டி? ம் ம் கொட்ட மாட்டேங்கிற, நான் எப்படி கதை சொல்றதா? கொட்டுறேன் கொட்டுறேன், ம் சொல்லு சொல்லு. அப்பா இன்னும் வேகமாக கையையும் காலையும் ஆட்டி ஆட்டி கதை சொன்னார். எனக்கு மட்டும் வானத்துல சாமி தெரியறாங்கன்னு மூக்கறுத்தான் மற்றவங்க கிட்ட சொன்னானா. ஊர்க்காரன் எல்லாம் அதை எப்படி உனக்கு மட்டும் தெரியறாங்கன்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவன் என்ன மாதிரியே மூக்கு அறுத்துக்கிட்டு பார்த்தாதான் தெரியும்னு சொன்னானா. உடனே இந்த முட்டா பசங்க எல்லோரும் ஆளுக்கு ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு ரெடி ஆயிட்டாங்களாம். முதல்ல ஒருத்தன் மூக்கு அறுத்த உடனேயே இன்னும் ஒருத்தன் தெரியுதாங்கன்னு கேட்டானா. அவனுக்கு நெசமாவே தெரியல. ஆனா இந்த பயலுக்கு நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு நினைச்சு தெரியுதுன்னு நானா. அவ்வளவுதான். ஒவ்வொருத்தனும் மூக்கு அறுத்துக்கிட்டு வானத்தை பார்த்தானா. ஆனா யாருக்கும் எதுவுமே தெரியலையாம். ம் அப்புறம்ப்பா? ஆமா, உனக்கும் இந்த கதை தெரியாத மாதிரியே தான் ஒவ்வொரு தடவையும் புதுசா அப்புறம் போடுவேன். என்ன புள்ளையோ என்ன அப்பனோன்னு முறைச்சது அம்மா. சுமாரு நீ. அப்புறம் மீனுக்குட்டி என்ன ஆச்சுன்னா ஊரே மூக்கருந்து போச்சு. சொல்லி வச்ச மாதிரி எல்லா பயலும் வானத்துல தெரியறாங்கன்னு சொன்னானுங்களாம். மூக்கறுத்தானுக்கு இப்பதான் சந்தோஷம். அப்பாடா, ஊர்ல ஒரு பையன் இனிமே நம்மளை மூக்கறுத்தான்னு கூப்பிட முடியாதுன்னு நினைச்சு இப்படி கணக்கா சிரிச்சானாம. எப்படி இருக்கு அப்பா சொன்ன கதை? நல்லா இருக்குதுப்பா, நாளைக்கு வேற கதை சொல்லு, இப்பவே யோசிச்சு வைப்பா. சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தூக்கம் வந்து தூங்கிட்டேன் நான். அப்படியெல்லாம் கதை சொன்ன அப்பா கூலி வாங்கின உடனேயே எனக்கு முட்டாயி பன்னு ரொட்டி எல்லாம் வாங்கிட்டு வர்றப்பா அதை எப்படி நான் பிறந்தப்ப அழுதுருப்பார். எனக்கு மனசு ஆறலை. ஏன் அழுதாரு, எதுக்கு அழுதாரு, அம்மா வரட்டும் கேட்கணும். அம்மா ஆறு மணிக்கு வந்தது. அம்மா கிட்ட போய் நின்று கேட்டேன். அம்மா என்னை ஏற இறங்க பார்த்துச்சு. போடி, உனக்கு வேற வேலை இல்லை என்றது. எனக்கு தெரிஞ்சாகணும், சொல்லு. அப்பா அழுதாரா?
த சும்மா போ, அதெல்லாம் அழவுல. என்னத்துக்கு அழுவணும்? அதெல்லாம் அழுவல. உனக்கு யார் சொன்னா? கிளவியா? அது சும்மா இருக்காதா வாயை வச்சுக்கிட்டு? பாட்டிக்கிட்ட போய் கத்துச்சு அம்மா. பாட்டி பதிலுக்கு ஏதோ சொல்லுச்சு. ஆனா காதுல விழல. பாட்டிக்கிட்ட போனேன். அம்மா பாட்டியை முறைச்சிக்கிட்டே திட்டிக்கிட்டு இருந்துச்சு. நான் போனேன்னா நிப்பாட்டிட்டு வேகமா குடிசைக்கு வெளியில போச்சு. நான் பாட்டிக்கிட்ட போய் கேட்டேன், அப்பா ஏன் அழுதாருன்னு உனக்கு தெரியுமா என்று கேட்டேன். ஆ, பொட்ட புள்ளைய பெத்துட்டா வாழ்க்கை பூரா கஷ்டம்தான். அதை வளர்த்து ஆளாக்கி சடங்கானா காரியம் செஞ்சு அப்புறம் ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுக்குற வரை கஷ்டம்தான். உங்க அப்பா என்ன கலெக்டர் உத்தியோகமா பார்க்கறான் உன்னைய கஷ்டப்படாம கட்டி கொடுக்க? இப்பவே சேர்க்க ஆரம்பிச்சாதான் உண்டு. இது புரியாம அவன் உங்களோட செல்லம் கொஞ்சிக்கிட்டு திரியறான். ம், ஆம்பளை புள்ள வேணும்னு நினைச்சான் உங்க அப்பன். அதாச்சும் கடைசி காலத்துல கஞ்சி ஊத்தும். நீ கட்டிக்கிட்டு ஓடிடுவ தாயி. அதுக்கு தான் அழுதான் அவங்க அப்பன். வேணும்னா அவன் வந்தேன்னா கேளு போ என்று சொல்லுச்சு பாட்டி. எனக்கு கோபம் வந்துச்சு. ஏன் எங்க அப்பாவுக்கு நான் கஞ்சி ஊத்த மாட்டேனா? நீ என்ன பாட்டி பேசுறன்னு சொன்ன ரோசமா. பொட்டச்சி பேசுறா பாரு, பாப்பமே உங்க அப்பனுக்கு கஞ்சி ஊத்துறத சிரித்தது பாட்டி. பத்திக்கிட்டு வந்துச்சு எனக்கு. நீ எப்படி பாப்ப கிளவி, உன்னை புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சிருக்கும், அப்ப பேசாம போ, எங்க அப்பாவை பார்த்துக்க எனக்கு தெரியும்னு திட்டி விட்டுட்டு வெளியே வந்துட்டேன். கிளவி சும்மா நாச்சுக்கும் சொல்லாது. ஆனா கிளவி சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. பாப்போம், அப்பா கிட்டேயே கேட்டுற வேண்டியதுதான். இன்னைக்கு அப்பாவுக்கு கூலி வர்ற நாளுங்கிறது நினப்புல வந்து போச்சு. சில சமயம் பரோட்டா வாங்கிட்டு வருவார் அப்பா. பாப்போம், இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்தாலும் எதையும் தொடக்கூடாது. வந்தேனா கேட்கணும். எனக்கு இது சாவுற வரைக்கும் மறக்காது போல இருக்கே. ஐயோ, ஏன் இப்படி ஆகுது எனக்கு? அப்பா சீக்கிரம் வாயேன். நேரம்தான் போச்சு. அப்பா வரல. நான் குடிசைக்குள்ள போகாம வெளியே உக்காந்துட்டு இருந்தேன். கூட படிக்கிற பாலு சைக்கிள்ல போனான். என்னை பார்த்ததும் படக்குன்னு நின்னான். என்ன மீனு, படிக்கலையா? வெளியில உக்காந்துருக்க? படிக்கணும். ஆமா, படிச்சு என்ன பண்ண போறேன்? யாரையாவது கட்டிக்கிட்டு எங்கேயோ போக போறேன். எங்க அப்பாவையா கடைசி காலத்துல காப்பாத்த போறேன்? எல்லாம் படிக்கிறேன், நீ போ அந்தாண்ட. அவனிடம் எரிஞ்சு விழுந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் வினோதமாக பார்த்துக்கிட்டே சைக்கிளை மிதிச்சான். ச்சே, நான் ஏன் பாலுகிட்ட அப்படி சொன்னேன்? எவனை கட்டிக்கிட்டாதான் என்ன, கட்டிக்கிட்டாட்டு தான் என்ன? அப்பாவுக்கு நான் தான் கஞ்சி ஊத்துவேன். இந்த கிழவி கண்டபடி பேசி என்ன கெடுத்துடுச்சு. படிச்சு பெரிய ஆள் ஆகணும், அப்பா சொன்ன மாதிரி டாக்டர் ஆகணும். பாட புஸ்தகத்தை எடுத்து வச்சுட்டு உக்காந்தேன். ரெண்டு பாரா படிக்கிறதுக்குள்ள திரும்ப அப்பா அழுவது மனசுக்குள்ள ரத்னா டாக்கீஸ்ல படம் பார்க்கறத கணக்கா போடுது. படிக்க முடியல. எவ்வளோ கொஞ்சி கொஞ்சி பேசுவார் அப்பா. ஆனால் நான் பிறந்தப்ப ஏன் என்னை பிடிக்கலன்னு அவருக்கு ஏன் அழுதாரு? நினைக்க நினைக்க கண்ணு தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு. அம்மா சாப்பிட கூப்பிட்டுச்சு. வேணான்ட்டேன். ஏன் மீனு குட்டின்னுச்சு பாசமா. அதுக்கு கண்ணு கலங்கி இருந்தது.
இதோ பாரு மீனு, அப்பா அழுவல. அன்னைக்கு உன் மேல சத்தியமா அழுவல. நீ இப்போ சாப்பிடுவா. அம்மா என் மேல சத்தியம் செய்யுதே, நெசமா இருக்குமோ? அப்பா அழுவலையோ அன்னைக்கு? இந்த கிளவி பொய் சொல்லி இருக்குமோ? மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. ஆனாலும் அப்பா வாயால சொன்னாதான் அப்புறம்தான் சாப்பிடணும். தீர்மானமா அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அம்மா தலையில கை வச்சு உக்காந்தது. வெளியே சத்தம் கேட்டது. அப்பா தான் வர்றா. மீனு, மீனுக்குட்டி, செல்லத்துக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. கொத்து பரோட்டா உனக்கு பிடிக்கும்ல? உடியா உடியா. அப்பா பாசமா பக்கத்துல வந்தார். வாசலுக்கு வா மீனுக்குட்டி, அப்பா கதை சொல்லுவானா, நீ சாப்பிடுவியா? ஓடியா. அப்பா சட்டையை கழட்டி வச்சுட்டு பனியனையும் கழட்டி வச்சுட்டு லுங்கியோட வெளியில வாசல்ல போய் உக்காந்தார். நான் பின்னாடியே போனேன். கேட்டுடுறாமான்னு யோசிச்சுக்கிட்டே போனேன். பயமா இருந்தது. அப்பா என்ன பதில் சொல்லுவார்? கிளவி சொன்ன மாதிரி சொல்லுவாரோ, இல்லை அம்மா சொன்ன மாதிரி அழுவலைன்னு சொல்லுவாரோ? யோசிச்சுக்கிட்டே போய் அவர் முன்னால் நின்னேன். அவர் கண்ணையே நல்லா உத்து பார்த்து கேட்டேன், நான் பிறந்தப்ப அழுதியாப்பா? அப்பா என்னையே பார்த்தார். யார் சொன்னா உனக்கு? யாரோ, நீ பதில் சொல்லுப்பா. பெரிய மனுஷி மாதிரி நான் அதட்டினேன். நான் அதட்டின மாதிரி பேசினாலும் என் குரல் பதட்டமாக இருந்துச்சு. கை நடுங்குச்சு. அம்மா வந்து பக்கத்தில் நின்றுச்சு. இந்த கிழவி தான் சும்மா இல்லாமல் புள்ளக்கிட்ட கண்டதையும் சொல்லி வச்சு மத்தியானத்திலிருந்து மாலை மாலையாக அழுவுது புள்ள. பிரேமா சொல்லி நான் சொல்லி நம்பலை. குறுக்க மறிச்சு, நீ பேசாதம்மா, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன் என்று சொன்னேன். அப்பா கிட்ட திரும்ப கேட்டேன், நான் பிறந்தப்ப அழுதியாப்பா? அப்பாவோட பதிலை காதால மட்டும் கேட்டா போதும்னு தோணுச்சு. கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டேன். அப்பா கிட்ட இருந்து பதிலே இல்லை. கண்ணை திறந்து திரும்பியும் அழுதியான்னு கேட்டுட்டு கண்ணை மறுபடியும் இறுக்கி மூடிக்கிட்டேன். அப்பாவோட குரல் எனக்கு கேட்டுச்சு. ஆமா மீனுக்குட்டினார். என் கண்ணு தன்னால திறந்துச்சு. கண்ணு அங்க இங்க போகல, மூடலை. அப்படியே அப்பாவை பார்த்துக்கிட்டே அழுதேன். வேகமா கத்தி அழுதேன். அழுதுகிட்டே கேட்டேன், பொட்ட பிள்ளையா பிறந்துட்டேன்னு அழுதியாப்பா? கருப்பா இருந்தேன்னு அழுதியாப்பா? உடனே அப்பா யோசிக்காம சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஆமா அழுதேன். பிறந்தது மீனு குட்டின்னு அப்போ எனக்கு தெரியாதே ராசாத்தி, தெரிஞ்சிருந்தா அழுதிருக்க மாட்டேன். சட்டுன்னு என் அழுகை நின்னுருச்சு. ஓடிப்போய் அப்பாவை பிடிச்சு உச்சி முகந்தேன். கொஞ்சம் தள்ளி நின்றுகிட்டு இருந்த அம்மாவும் கிழவியும் கண்ணை தொடச்சுக்கிட்டதையும் ஓர கண்ணால பார்த்தேன் என்றாள் என்றான்.